ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. கர்மணோ ஹ்யபி போத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணश्च போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கர்மம் என்றால் என்ன, அகர்மம் என்றால் என்ன, விகர்மம் என்றால் என்ன, இவற்றையெல்லாம் நாம் நன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். கர்மணஹ அபி போத்தவ்யம், போத்தவ்யம்னா அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹீனா நிச்சயமாக, கர்மணஹ அபி போத்தவ்யம் செயலை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். செயல்னா என்ன? இந்த கையை தூக்குறது, காலை தூக்குறது, பஸ் ஏறுறது இறங்குறது, அந்த மாதிரி சாதாரண நடைமுறையில உள்ள செயல்களை பத்தி இங்க சொல்லல. இதுவே சாஸ்திரத்துக்கு சாஸ்திரம் மாறுபடுகிறது. கர்ம செயல் அப்படிங்கிற ஒரு சொல்லுடைய பொருளே நியாய சாஸ்திரப்படி எல்லாமே செயல்கள் தான். அதே மாதிரி வியாக்கரணத்திலையும் எத்தனை வினை அடிகள், அதாவது தாத்துன்னு சொல்றோமே, எத்தனை இருக்கோ அவ்வளோ செயல்கள்னு சொல்றாங்க. ஆனா மீமாம்சா சாஸ்திரம், வேத பூர்வம், அந்த சாஸ்திரத்திலாம் நாம எந்த செயலை செய்யணும்னு நமக்கு விதிக்கப்பட்டிருக்கோ, அதாவது வைதிக கர்மான்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதாவது நித்திய கர்மா, நம்ம இதுதான் நமக்கென்று விதிக்கப்பட்ட செயல். நம்ம ஒவ்வொருவருக்கும் தெரியும் நம்மளோட டியூட்டி இது, இது நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா, நித்திய கர்மா. அது மாதிரி சாஸ்திரங்கள்ல நித்திய கர்மா என்று வகுக்கப்பட்டிருக்கு. நித்திய கர்மானா நாள்தோறும் நாம் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்கள். நாள்தோறும்னு மட்டும் அர்த்தம் இல்லை நித்தியம்னா. இப்போ பூஜையெல்லாம் பண்றோம் இல்லையா, சிவராத்திரி பூஜை, கிருஷ்ண ஜெயந்தி பூஜை, அது மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் அது நித்திய கர்மால தான் அடங்கும். அப்புறம் நைமித்திக கர்மான்னு ஒண்ணு இருக்கு. அது இப்ப குழந்தை பிறந்தா நம்ம செய்யக்கூடிய சடங்குகள், அப்புறம் கிரகண காலத்துல செய்யறது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காரணத்தை நிமித்தத்தை வச்சு செய்யக்கூடியது நைமித்திக கர்மா. இதெல்லாம் இல்லறத்துல இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டியது நித்திய கர்மா, நைமித்திக கர்மா. அப்புறம் காமிய கர்மான்னு இருக்கு. அதாவது நமக்கு ஏதாவது விருப்பங்கள் இருந்தா அதுக்கு ஹோமங்கள்லாம் செய்து அதை நிறைவேற்றிக்கிறது. இப்ப புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்றாங்க. அது கூட யாரு செய்யணும்னு இருக்கு, எல்லாரும் எல்லா யாகமும் செய்ய முடியாது. இப்ப ராஜசூய யாகம் என்பதை அரசர் தான் செய்ய முடியும். இப்படி நிறைய இருக்கு, அதுலயே நிறைய கேட்டகரிலாம் இருக்கு. அப்புறம் பிராயஷ்சித்த கர்மம். இப்போ நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டோம்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு அப்படின்னா அது நீங்குவதற்காக ஸ்ரீருத்ர ஜபம், ஹோமம், தீர்த்த யாத்திரை, இதெல்லாம் பிராயஷ்சித்த கர்மம். எல்லாமே சாஸ்திரத்துல யார் யார் என்னென்ன பண்ணணுங்கிறதுலாம் அழகா வகுக்கப்பட்டிருக்கு. இப்ப நமக்கென்று வகுத்து கொடுக்கப்பட்டதுதான் கர்ம. இந்த இடத்துல கர்மனா நாம் செய்ய வேண்டிய நமக்குரிய தர்மங்கள், அறங்கள், நாம் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியம் என்னன்னா நமக்கென்று விதிக்கப்பட்டது.
நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னொருத்தரோட கர்மத்தை செய்வோம். நமக்கு வந்து நம்மளோட வேலை பிடிக்காது, இன்னொருத்தரோட வேலை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சாதாரண ஒரு நடைமுறை இதுலயே கூட டியூட்டிஸ்னு வச்சா கூட நம்மளோட டியூட்டிஸ்லாம் நமக்கு பெரிய ருச்சி இருக்காது, சலிப்பு வரும். இன்னொருத்தரோட டியூட்டி எடுத்து போட்டு செய்வோம். அது வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில செய்யறோம்னா பரவாயில்ல. ஆனா நிறைய நேரம் பாத்தீங்கன்னா அதுல என்ன ஆகும்னா நம்ம கடமையை விட்டுட்டு இன்னொருத்தரோட கடமையை நம்ம நல்லா செய்யும் போது நிறைய குழப்பங்கள் வரும், நமக்கும் வரும் அவங்களுக்கும் வரும். ஆக ரொம்ப கிளியரா நம்முடைய டியூட்டியை ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா பண்ணோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல என்னன்னா கர்மன்னு சொன்னா நமக்கென்று விதிக்கப்பட்ட செயல்கள், அது என்னங்கிறத போத்தவியம்னு தெரிஞ்சுக்கணும்ப்பா, உனக்கா தெரியாது, பெரியவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ, சாஸ்திரம் என்ன சொல்றது, இதுக்குதான் சாஸ்திரம் படிக்கணும். வேதம் நிறைந்த தமிழ்நாடுன்னு ஏன் சொல்றோம்? தமிழ்ல வந்து திருக்குறள் இருக்கு, கீதை இருக்கு, சம்ஸ்கிருதத்துல இருக்கு, இவ்வளோ அறிவு செல்வங்கள் இருக்கு. இதோட லைட்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் கரெக்டான பாதையில தான் நான் போறேனா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தானே சொன்னார் வந்து பெரிய அறிவாளிகள் கூட இந்த விஷயத்துல ரிஷிகள்லாம் கூட குழம்பி போகிறார்கள், இந்த கர்ம விஷயத்தை நிர்ணயம் பண்ண முடியல, எது கர்மம் எது அக்கர்மம்ங்கிற விஷயத்துல. ஆக கர்மன்னு சொன்னா நாம் செய்ய வேண்டிய செயல்கள். செயல்கள்னா வெறும் ஆக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, அதாவது வேதங்களால் விதிக்கப்பட்டு நாம் செய்ய வேண்டும் என்று வைக்கப்பட்டுள்ள விஷயங்கள். இந்த செயலே 3 லெவல்ல இருக்கு. மனசால எண்ணக்கூடிய எண்ணங்களும் செயல்தான், பேச்சினால நடக்கிறதும் செயல்தான், உடம்பால செய்யறதும் செயல்தான். ஸோ எல்லா டைமென்ஷன்லயும் இந்த செயல் அப்படிங்கிறத வந்து நம்ம சரியான கோணத்துல புரிஞ்சுக்கணும். இந்த கான்டெக்ஸ்ட்ல நம்ம பார்த்தா நம்முடைய சாஸ்திரங்களை ஏன் நம்ம முறையா படிக்கணும், சம்பிரதாயமா ஏன் படிக்கணும் அப்படின்னா நம்முடைய ஆச்சாரியர்களுக்கு டீச்சிங் மெத்தடாலஜி தெரியும். அதாவது நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கான்டெக்சுவல் மீனிங் தான் இருக்கு. ஒரு சொல்லுக்கு வந்து பொருள் வந்து இந்த இடத்துல கர்மா அப்படின்னா இதுதான் பொருள் அப்படின்னு நிர்ணயம் பண்றோம் பாத்தீங்களா. இது எப்படி ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்காரோ அதை வச்சுட்டு சொல்லுவாங்க சுவாமிஜி. அப்போ அதை வச்சு நம்ம கரெக்டா அந்த ரைட் லைட்ல அந்த கான்டெக்ஸ்ட்ல என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பொதுவா வந்து ரொம்ப ஷார்ட் ஆகி கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோ இதே சொல்லிட்டு போறது இல்ல. கர்மானா நமக்கென்று விதிக்கப்பட்ட நம்முடைய டியூட்டிஸ், நாம் செய்ய வேண்டியது அப்படின்னு நிச்சயமா செய்ய வேண்டியதுன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள். சரி, விகர்மம்னா என்னன்னா நம்ம செய்யவே கூடாத விஷயங்கள், அதையும் தெரிஞ்சுக்கணும். அதாவது களவும் கற்று மரன்னு சொல்ல, கற்றுனா என்ன, அது என்னெல்லாம் டேஞ்சர் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால திருவள்ளுவர் வந்து எப்படி அறன் வலியுறுத்தல் தர்மத்தை செய்யணுங்கிறதுக்காக ஒரு அதிகாரம் எழுதினார், அறத்துப்பாலே பூரா எழுதினார். அதே மாதிரி தீவினை அச்சம், நீ வந்து தப்பு செய்யறதுக்கு பயப்படணுங்கிறதுக்காக ஒரு அதிகாரம் எழுதியிருக்கார். என்னெல்லாம் தப்பு வரும் நம்ம செய்யும் போது, என்னெல்லாம் வந்து நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாதவைங்கிற தெரிஞ்சுக்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு அறிவு. அதனால விகர்மம்னா நாம் செய்யக்கூடாத செயல்கள்னு அர்த்தம். கர்மம்னா நாம் செய்ய வேண்டிய செயல்கள், விகர்மம்னா நாம் செய்யக்கூடாத செயல்கள்.
அப்புறம் அகர்மம். அகர்மம்னா என்ன அப்படின்னா செயலின்மை, பூரண ஓய்வு. செயல் புரியாம இருக்கிறதுனா என்ன? நம்மளாம் நினைச்சுக்கிறோம் ஒன்னும் பண்ணாம கம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறதுனா என்ன? தாயுமானவர் சும்மா இரும்பாரு, சும்மா இருக்கிறதுனா என்ன? இப்ப அடுத்த ஸ்லோகம் வரப்போகிறது. சும்மா இருக்கிறதுனா என்ன? நமக்கு வந்து செயல்னா என்னன்னு தெரியாது, சும்மா இருக்கிறதுனா என்னன்னு தெரியாது. கிருஷ்ணர் அவ்வளவு கிளியரா சொல்றாரு, எது செயல் எது செயலின்மை. உண்மையான ஓய்வு நமக்கு எப்படி கிடைக்கும்? இப்ப நம்மளே கூட நினைச்சுப்போம், ரொம்ப 6 நாளா ஆபீஸ் தொடர்ந்து போயிட்டோம், ஒரு நாள் ஒண்ணும் பண்ணாம அப்படியே படுத்து தூங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணா தூக்கமே வராது, மனசு ரெஸ்ட்லெஸ் ஆயிடும், மனசு ஓவர் ஆக்டிவ் ஆயிடும், பரபரப்பா இருப்போம், என்ன பண்றதுன்னு தெரியாது. அப்ப இந்த மாதிரி இதுல வந்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும், நம்மளோட செயல்னா என்ன, செயலின்மை, லீஷர்னா என்ன, டோட்டல் ரெஸ்ட்னு சொல்றோம் அப்படின்னா என்ன, அது மாதிரி இருக்க முடியுமா, அது சாத்தியமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்க போறோம். இது வந்து தொடர்ந்து பகவான் இந்த செயல் செயலின்மையை பத்தி தான் அடுத்த ஸ்லோகத்தையும் சொல்ல போறார். ஆக இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, செயல் என்றால் என்ன என்பது அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய கூடாத செயல்கள் எவை எவை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அகர்மணஹ ச போத்தவ்யம், அகர்மம் என்றால் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா கர்மணஹ கதிஹி கஹனா, கர்மணஹ கதிஹினா அந்த கர்மத்தின் போக்கு, எந்த செயல் எப்பொழுது பலன் கொடுக்கும்னு சொல்ல முடியாது. நான் இப்ப ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கேன், ஆனா அதோடைய பலன் வந்து எனக்கு இப்ப வருமா, 10 வருஷம் கழிச்சு வருமா, அடுத்த பிறவியில வருமா, எப்ப வருங்கிறது எனக்கு தெரியாது. காம்ப்ளெக்ஸ். அதுதான் கஹனான்னு சொன்னா புரிஞ்சுக்கவே முடியாது, ரொம்ப நுணுக்கமா நுண்மையான, கண்டிப்பா வரும், அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை. அந்த கர்மத்துக்கு கண்டிப்பா பலன் உண்டு, அது எப்ப வரும் என்ன வடிவத்துல வருங்கிறது தெரியாது. இந்த செயல் கண்ணுக்கு தெரிகிறது, ஏதோ ஒரு நல்ல செயல் தான் பண்றேன், ஆனா வந்து அந்த செயலுடைய இந்த செயலுக்கு தான் இது பலன்னு நான் சொல்ல முடியாது. நான் சந்தோஷமா இருக்கும்போதெல்லாம் என்ன நினைக்கிறேன், நான் ஏதோ நல்ல காரியம் பண்ணிருக்கோம், போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கோம், அதனாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா எந்த புண்ணிய காரியத்தினால நான் இப்ப சந்தோஷமா இருக்கேங்கிறது எனக்கு தெரியாது. இது மட்டும் நமக்கு தெரியும், நல்ல செயல்கள் செய்தால் அது கண்ணுக்கு தெரியாத புண்ணியமாக மாறும், அப்புறம் பிறகு இன்பத்தை கொடுக்கும். தீய செயல்கள் செய்தால் அது கண்ணுக்கு தெரியாத பாப்பமாக மாறி பிறகு துன்பத்தை கொடுக்கும். நான் துன்பமாக இருக்கும்போது எந்த ரீசன்னால நான் துன்பமா இருக்கேங்கிறது எனக்கு தெரியாது. இப்ப பிரத்யட்சமா பார்த்தா கூட நான் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க லைஃப்ல, ஆனா கஷ்டப்படுவாங்க. நம்மளால இதை எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. ஒருத்தன் அநியாயம் அக்கிரமம் பண்ணிட்டே இருப்பான், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தா, அவன் நல்லா இருக்கானே, அவன்லாம் நல்லா இருக்கான், இவங்க இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கே, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிலாம் நம்ம கேள்வி கேட்போம் பாத்தீங்களா. இந்த கர்மா தியரியை மாத்திரம் நம்ம ஒவ்வொருத்தரும் சரியா புரிந்து கொண்டோம்னு சொன்னா வாழ்க்கையில அது கொடுக்கிற ஒரு ரிலீஃப் இருக்கு பாத்தீங்களா. கடவுள் நிச்சயமாக இருக்கிறார். ஆக நான் எப்பயோ தெரியாது, இந்த ஸ்லோகம் தான் அதுக்கு பிரமாணம். கஹனா கர்மணோ கதிஹி, கர்மணஹ கதிஹி கஹனானா இந்த கர்மத்தின் போக்கு என்பது புரிந்து கொள்ள முடியாதது. இப்போ ஒரே நேரத்துல வந்து நிறைய குழந்தைங்க இறந்து போறாங்கன்னா அத்தனை குழந்தைங்களுக்கும் கர்மா அந்த நேரத்துல முடிஞ்சிடுச்சா, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க இப்படிலாம் கேட்கிறோம் இல்லையா நம்ம.
இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுதுதான் திருவள்ளுவர் கூட சொல்லுவார், அதாவது பொறாமப்படுறவன் நல்லா இருக்க மாட்டான். திருவள்ளுவரோட லாங்குவேஜ் படி ஒருத்தன் பொறாமப்படுறான் அப்படின்னா வாழ்க்கையில அவன்கிட்ட செல்வமே இருக்காது, கஷ்டப்படுவான். இல்லையே பொறாமப்படுறவன் நல்லா இருக்கானே அப்படின்னா, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும், நினைக்கப்படும்னா ஆராய்ச்சிக்குரியது, கர்ம வினைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும் நாங்க சொல்றாரு. ஒரு கர்ம வினைகள்னாலதான் நமக்கு வந்து ஒரு, அதாவது நம்ம பாக்குறதுக்கு வந்து அவன் இப்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கான், ஆனா எப்பயோ செஞ்ச புண்ணியத்தோட பலனை இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கான். ஆனா அந்த பொறாமப்பட்டதுங்கிற அந்த பாபம் இருக்கு இல்லையா, அது பின்னாடி வேலை செய்யும், பின்னாடி துன்பம் வரும், அது நமக்கு தெரியாது. நம்ம இன்ஸ்டன்டா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நம்ம முடிவு பண்றோமே தவிர உண்மையிலேயே நமக்கு வந்து இந்த கர்மத்தோடைய கணக்குகள் இதோடைய இதெல்லாம் யாருக்கு தெரியும்னா பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து இந்த கணக்கெல்லாம் எந்த புண்ணிய கர்மத்தினால நான் இப்ப ஹாப்பியா இருக்கேன், எந்த தப்பான கர்மத்தினால நான் இப்ப கஷ்டப்படுறேன், இதெல்லாம் இந்த கனெக்ஷன்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய டியூட்டி என்ன, நான் இப்ப செய்ய வேண்டிய கர்மா என்ன, எனக்கென்று வகுத்து கொடுக்கப்பட்டுள்ள கர்மம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எதை நிச்சயமாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். செயல் இன்மை என்றால் என்ன, பூரண ஓய்வு என்றால் என்ன என்பதையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் பகவான் அடுத்தது சொல்ல போறார். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.